கடற்படை வாகனத்தின் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதாக வாக்குவாதம். இருசக்கர வாகன சாவி எடுத்து சென்ற கடற்படை வாகனத்தை பிடித்தபடி ஓடிய நபரால் பரபரப்பு. போரூர் சமயபுரம் சாலையில் ஏராளமான வாகனங்களில் சென்று வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசல் அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சாலையில் இன்று இந்திய கடற்படைக்கு சொந்தமான வாகனம் ஊழியர்களை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக சென்ற இருசக்கர வாகனம் கடற்படை வாகனத்தின் மீது உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் இந்திய கடற்படை வாகனத்தை ஓட்டி வந்த நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு வாகனத்தில் உரசிய இருசக்கர வாகன ஓட்டியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் இருசக்கர வாகனத்தின் சாவியை எடுத்து வைத்துக் கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த நிலையில் இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில் இருசக்கர வாகனத்தில் இருந்த சாவியை எடுத்துக்கொண்டு அதனை திருப்பித் தராமல் இந்திய கடற்படை வாகனத்தை அந்த நபர் ஓட்டி சென்றார். தனது சாவியை மீட்டெடுக்க கில்லி படத்தில் நடிகர் விஜய் பிரகாஷ் ராஜை காரில் இழுத்து செல்வது போல் வாகனத்தின் கண்ணாடி கம்பியை பிடித்தபடி அந்த நபர் நீண்ட நேரம் வாகனத்தின் உடனேயே ஓடிய காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் சிறிது தூரம் அந்த நபர் வாகனத்தை பிடித்தபடி ஓடி வந்த நிலையில் கடற்படை வாகனத்தை ஓட்டி வந்த நபர் இருசக்கர வாகன சாவியை சாலையில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றது அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த பையனை அந்த மாதிரி கால் பண்றான்ப்பா.
போட்டுருத்தாயா நான்.